வணக்கம். கம்ப ராமாயணத்தில் யுத்த காண்டம் பகுதியில் இரண்யன் வதைப்படலத்தை இன்று காண்போம். இரண்யாசுரன் பிரம்மனை குறித்து அருந்தவம் புரிந்தான். அவன் தவத்துக்கு மகிழ்ந்து பிரம்மன் அவனுக்கு முன் தோன்றினான். அப்பிரம்மனிடத்தில் இரண்யன் வேதங்களில் குறித்த விஷயங்களையெல்லாம் கற்றறிந்தான். தன் மனத்தின் அறிவுக்கு தோன்றியபடியெல்லாம் பிரம்மனிடம் வரங்கேட்டு பெற்ற பின்பே அவன் தன் தவத்தில் இருந்து நீங்கினான். சிவனும் திருமாலும் பிரம்மனும் முடிவு காண முடியாத பஞ்ச பூதங்களின் வலிமைகளையெல்லாம் இரண்யன் தான் ஒருவனாகவே பெற்றான். மேலும் அவன் இப்பூ உலகிலுமன்றி மற்ற உலகங்களிலும் வாழ்கின்ற அனைவரும் தன் பெயரையே சொல்லி துதிக்க வாழ்ந்திருந்தான். அத்தகைய வலிமை பெற்றதால் அவன் மிகவும் செருக்கடைந்தான். அதனால் அவன் பல கொடுமைகளை புரியத் தொடங்கினான். திக்கஜங்களுள் இரண்டை ஆட்டுக்கடா போல பிடித்து இழுத்து சண்டைக்கு விட்டு வேடிக்கை பார்ப்பான். 7 கடல்களையும் எளிதாக தாண்டி அப்பால் செல்வான். நதியின் நீர்கள் சிறியவை என்று நீராடுவதற்கும் அவற்றின் அருகில் செல்ல மாட்டான். மழை மேகம் கொட்டுகின்ற நீர் தனக்கு குளிச்சு செய்வதற்கு போதாது என்று எண்ணி அந்நீரிலும் குளிக்க மாட்டான். கடலின் நீர் உப்பு என்று அக்கடலிலும் நீராட மாட்டான். அவன் அண்ட கோலத்தையே ஒரு பக்கத்தில் பொத்தல் செய்து அதற்கு அப்பால் இருக்கின்ற பெரும் புறக்கடலின் நீர் அத்துளை வழியாக அந்த அண்டத்தினுள்ளே விழ அதனை கொண்டு நீராடுவான். பின்பு அவன் நாகலோகத்துக்கு சென்று அங்குள்ள நாகக்கன்னியருடன் தங்கி இனிய அமுதம் போன்ற உணவை உண்பான். பகல் பொழுதை தேவேந்திரன் உலகில் கழிப்பான். இரவில் பிரம்மலோகத்தில் கொலுவீற்றிருப்பான். சந்திரனின் விமானத்தில் ஏறி அவனுடைய பதவியிலிருந்து சஞ்சரித்து அவனது அதிகாரத்தை தான் செலுத்துவான். அதே போல சூரியனது தேரில் ஏறி அவனது அதிகாரத்தையும் தான் செலுத்துவான். அஷ்டதிக்பாலர்களின் தொழிலையும் ஏற்று நடத்துவான். மேருமலையின் சிகரத்தில் பிரம்மன் போல அரசை கொண்டு மிக்க சிறப்புடன் இருப்பான். நிலம், நீர், நெருப்பு, காற்று என்னும் பூதங்களை அவைகளின் பதவியிலிருந்து ஒழித்து தானே இடைவிடாது உலவுகின்ற காற்றும் மற்ற தேவர்களுமாகி உலகத்தில் வாழுகின்ற எல்லா பிராணிகளின் வலிமையையும் செய்கையையும் வருணனது தொழிலையும் செய்வான். திருமாலின் திருநாமத்தை சொல்ல விடாது எல்லா உலகங்களிலும் தனது பெயரையே சொல்லச் செய்வான். முனிவர் முதலியோர் செய்கின்ற யாசகங்களில் யாகங்களில் தேவர்களுக்கு சேர வேண்டிய அவிர்ப்பாவங்களை எல்லாம் தானே பெற்று உண்பான். அதனால் திரிமூர்த்திகளும் தங்கள் தொழிலை செய்ய முடியாது கைவிட்டார்கள். அவர்களே அப்படி என்றால் யார்தான் தமது தொழிலை ஒழுங்காக மேற்கொள்ளுவார்கள்?
யோக பயிற்சியில் தேர்ந்தவர்களும் தமது யோகத்தால் பெரும் பதவிகளை இழந்து விட்டார்கள். அது மட்டுமா? அதுவரை யாவராலும் வணங்கப்பட்டு வந்த தேவர்களும் இரண்யனின் பாதங்களை தவிர வேறொன்றையும் பூஜை செய்யாதவர்களானார்கள். திருமாலின் நாபிக்கமலத்தில் தோன்றிய பிரம்மனும் சிவனும் மற்றுமுள்ள தேவர்களும் இரண்யனது புரோகிதரிடத்தில் படித்தறிந்து எப்போதும் அவனது சிறந்த வெற்றிகளையே சொல்லிக் கொண்டிருந்தார்கள். சுருக்கமாக சொல்வோம் என்றால் 4 வேதங்களும் அனாதி காலந்தொட்டு தமது சொற்களெல்லாம் வெளிப்படாமல் மறைத்திருக்கின்ற தெய்வமும் இரண்யனே, அவனுக்கு வணக்கம் என்று சொல்லி துதித்தன. முன்பு பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தபோது அவர்கள் மத்தாக நாட்டிய மந்தர மலையை தனது தண்டாயுதமாக எடுத்துக்கொள்ளத் தொடங்கிய இரண்யன் பின் அது அற்பமானது என்று கருதி நீக்கிவிட்டான். இரண்யாட்சனுக்கு தமையனான இரண்யன் தனது காதுகளில் சூரியன் உதித்ததும் அஸ்தமித்ததும் போகின்றதும் மனதால் எட்டுவதற்கும் அரியவையுமான உதயகிரி அஸ்தகிரி என்னும் 2 பெரிய மலைகளையும் குண்டலங்களாக அணிந்திருந்தான். இனி அவனுடைய வலிமையை குறித்து கூறுவதற்கு வேறு என்ன இருக்கின்றது? இரண்யன் தன் கால்களை பூமியில் ஊன்றி வைப்பானானால் பூமியை தாங்குகின்ற 1000 தலைகளையுடைய ஆதிசேஷனும் அப்பாரத்தை தாங்க மாட்டாமல் தளர்வான். மேலும் எழுந்து நின்றால் அண்ட கோலத்தின் மேல் முகடு தன் தலையில் இடுக்கும்படியாக அவன் உயர்வான். உழவத் தொடங்கினால் தனது வலிய விசையால் பஞ்சபூதங்களும் தன்னோடு கூடவே நிலை பெயர்ந்து வர அவற்றுடனே நடப்பான். அவன் பெண்ணானாலும் ஆணானாலும் மலியாலும் மற்றும் பிராணிகளாலும் உயிர் இல்லாதவனாலும் தான் இறந்து போகக்கூடாது என்னும் வரத்தை பெற்றிருந்தான். கண்களால் காணப்படுகின்ற பொருட்களும் மனதால் கருதப்படுகின்ற பொருட்களும் ஆகிய எல்லாவற்றாலும் அவன் இறக்க மாட்டான். மண்ணிலும் சாக மாட்டான், விண்ணிலும் சாக மாட்டான். திரிமூர்த்திகளே அவனை எதிர்த்து கொல்லத் தொடங்கினாலும் இறக்க மாட்டான். அதனால் வலிமையும் சிறிது குறையவும் மாட்டான். அவன் நீரிலும் சாக மாட்டான், நெருப்பிலும் சாக மாட்டான், காற்றிலும் சாக மாட்டான். மண்ணுலகத்துக்கு மேலுள்ள மலைகள் முதலிய எல்லா இடங்களிலும் சாக மாட்டான். தேவர்களும் முனிவர்களும் மற்றும் உள்ளவர்களுக்கும் கொடுக்கின்ற சாப வார்த்தைகள் அவனிடம் சென்று சேராது. அந்த இரண்யன் வீட்டின் உள்ளேயும் சாகமாட்டான், வெளியேயும் சாகமாட்டான். அழிவில்லாத தெய்வத்தன்மை பொருந்திய ஆயுதங்களாலும் அவன் இறக்க மாட்டான். இரவிலும் இறக்க மாட்டான், பகலிலும் இறக்க மாட்டான். யமன் தன் உயிரை கொண்டு போக சாக மாட்டான். இனி அவனது உயிரை கொண்டு செல்பவர் யார்? மேலும் இரண்யன் பஞ்சபூதங்களினால் செய்யப்பட்ட பொருட்களினாலும் அழிய மாட்டான். 4 வேதங்களிலும் கூறப்பட்ட மந்திரங்களாலும் இறக்க மாட்டான். தனது தந்தை தானே வந்து தனியே தன்னை கொல்ல முயன்றாலும் சாக மாட்டான்.
எல்லா உலகங்களுக்கும் அவனே இறைவன். அவனுடைய நிலைமை இத்தன்மையதாக இருந்தது. இரண்யனுக்கு அருமையாக பிறந்த புத்திரன் ஒருவன் இருந்தான். அவன் பெயர் பிரகலாதன். அவன் அறிவுடையோர்களை விட அறிவில் சிறந்தவன். தூயவர்கள் என்று சிறப்பித்துச் சொல்லப்படுகின்றவர்களினும் வேதத்தினும் தூயவன். சர்வேஸ்வரன் விஷயமாக ஒப்பற்ற ஞானமுடையவன். அதற்கேற்ப தர்ம ஒழுக்கத்துக்கு தலைவன். உலகத்துயர்களிடத்து வேற்றுமை பாராட்டாது தாயை காட்டிலும் அவன் அன்புடையவன். இவ்வாறு அவன் நல்ல குணநலன்களை பெற்றிருந்தான். கற்ப காலத்தினும் மிகுதியான ஆயுளையும் 14 லோகத்தில் உள்ளவர்கள் அனைவரும் தன் பாதங்களை வணங்கவும் பெற்று மிக்க சிறப்புடன் ஆட்சி புரிந்து வாழ்ந்து வந்த இரண்யன் ஒரு நாள் அந்த குமாரனை பார்த்து மனம் மகிழ்ந்து நெகிழ்ந்து, எனக்கு அரசுக்கு உரிய மகனே, நீ வேதங்களை அறிவாய் என்று கட்டளையிட்டு பிரகலாதனை ஒரு அந்தணனிடம் ஒப்புவித்தான். அந்தணனை நோக்கிய இரண்யன், நீ என் மகனுக்கு வேதங்களை நன்றாக சொல்லிக் கொடுப்பாய் என்று கட்டளையிட்டான். வேதியன் இரண்யன் கட்டளைப்படியே பிரகலாதனை அப்பால் அழைத்துச் சென்று வேதங்கள் முதலியவற்றை அவனுக்கு கற்பிக்கத் தொடங்கினான். இங்கனம் கற்பிக்கத் தொடங்கிய அந்தணன் அவனை நோக்கி, உனது தந்தையின் பெயரை முதலில் சொல். ரண்யாய நம என்று சொன்னான். அவ்வார்த்தைகளை கேட்டதும் பிரகலாதன் தனது இரு காதுகளையும் இரு கைகளையும் நன்றாக மூடிக்கொண்டான். அந்தணனை நோக்கி, மூத்த பெரியோரே, தங்கள் சொன்னது போல் சொல்லுவது நல்லொழுக்கம் இல்லையே என்று சொல்லி மறுத்துவிட்டு பிரகலாதன் வேதத்தின் உச்சியாகிய உபனிஷத்துக்களில் சொல்லப்படுகிற உண்மை கடவுள்களின் திருநாமமான ஸ்ரீ நாராயணாய நம என்பதை வெளியிட்டு கூறினான். தத்துவ ஞானத்தின் நாயகனான பிரகலாதன் திருவஷ்டாஷ்டிர மந்திரத்தை மேலும் சொன்னான். அதிலே மனம் கரைந்தான். தான் அடக்கி அசைவற்று நின்றான். தனது இரண்டு பெரிய கைகளையும் தலைமேல் வைத்து கூப்பி துதித்தான். தாமரை மலர் போன்ற கண்களில் இருந்து நீர் சிந்தவும் மயிர்கள் உடம்பின் மீது சிலிர்த்தெழவுமாக அவன் அந்த இறைவனின் திருநாமத்தில் ஐக்கியமாகி போனான். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.